அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோன்னா எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக நினைவு கூர்மை அதிகரிக்கக்கூடிய வல்லாரைக்கீரை ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி அறுவடை பண்ணேன். மீண்டும் பாருங்கள், சூப்பராக தழைஞ்சிருக்கு. இன்றைக்கி நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா வட்டமாக வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கா? நிறைய கீரைகள் இருக்குது இதில். நம்ம இந்த தண்டோடு நம்ம ஏற்கனவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் அதை கட் பண்ணேன். பாருங்கள், இன்றைக்கி மறுபடியும் இதுலேருந்து நம்ம கீரை எடுக்க முடியுது. இது நல்லா வந்து பொரியல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் சட்னி செஞ்சு சூப்பராக கொடுக்கலாம். குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ நல்லா நினைவு கூர்மை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அற்புதமான ஒரு கீரை தான் இது, வல்லாரைக்கீரை. இது ஒரு ஹைப்ரிட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான வல்லாரைக்கீரை இன்னும் கொஞ்சம் இலை வந்து கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் இது நிறைய பயன்படுத்துகிறாங்க. நிறைய நர்சரியில் வந்து இது வந்து சேல்ஸ் கொடுக்குறாங்க. இது நீங்கள் ஒரு 2-3 செடிகள் இது மாதிரி ஒரு இந்த மாதிரி தண்டுகளை மட்டும் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக தழைஞ்சிட்டு வந்துடும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ கீரை அறுவடை கிடச்சிருக்கு. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.